டேய், நான் வந்து தமிழனா? நான் என்ன நினைக்கிறேன்னா, கவுண்டர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா அந்த கவுண்டர் சாதி ஆதிக்கம் பெற்றும்னு நினைக்கிறேன். படையாச்சி எங்க ஐயாவா? அப்ப எங்க ஐயா அதிகாரத்துக்கு வந்துட்டா படையாச்சி எல்லாம் அதிகாரம் பெற்றுவான்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு ஒரு நோய் என்ன வருதுன்னா, தமிழன் அல்லாதவன் ஜெயலலிதாவா பரவாயில்ல, இந்த மைனாரிட்டி சிறுபான்மை சாதி எது வந்தாலும் ஏற்கிறான்டா தமிழன். ஏன்னா அங்க தேவரும் கை கட்டுறான், தேவேந்திரன் கையேற்றான், கவுண்டனும் கையேற்றான், படையாச்சியும் கையேற்றான், நாடாரும் கையேற்றான், கோனாரும் கையேற்றான், எல்லாரும் கையேட்டும் போது நம்மளும் கையேட்டிட்டு போயிருவோம். எப்படி எப்படி எதனால தோத்தாயின்னு தெரியுதா? இப்ப என்ன பண்ணணும்? எவன்டையும் கை கட்டக்கூடாது. கை நீட்டி சொல்ற இடத்துக்கு யாரு? தமிழன். அது எவனா ஒருத்தன், எவனா ஒருத்தன். ஆனா நோக்கம் இருக்கிற தமிழனா இருக்கணும். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. தமிழ் மீட்சி உறணும், தமிழர் எழுச்சி உறணும்.